Hello friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம இப்போ ஒரு கப் அளவு பச்சை பயிறு எடுத்துக்கலாம். நம்ம இப்போ எடுத்து வச்ச பச்சை பயிரை நல்லா சுத்தமாக 2 தடவை கழுவி எடுத்துக்கலாம். கழுவுன பச்சை பயிரில் நல்லா தண்ணி விட்டு ஓவர் நைட் ஊற வச்சிடலாம். நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா ஊற வச்ச பச்சை பயிர் நல்லா ஊறிடுச்சு. ஊற வச்ச பச்சை பயிரை ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. அது கூட கொஞ்சம் கொத்தமல்லி, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் சீரகம், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பல்லு பூண்டும் சேர்த்துக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு உப்பும் தண்ணியும் சேர்த்து தோசை மாவு கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம இப்போ அரைச்ச மாவு எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு வச்சுருவோம். இப்போ நமக்கு தேவையான பச்சை பயிர் தோசை மாவு ரெடி ஆயிருச்சு. இப்போ பச்சை பயிர் தோசை சுட ஆரம்பிச்சிடலாம். இது கூட தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து ஒரு மூடி போட்டு நல்லா தோசை வேக விட்டுருங்க. இப்போ தோசையை திருப்பி போட்டுக்கலாம். இந்த தோசை ரெண்டு பக்கமும் வெந்தாதான் ரொம்ப டேஸ்டியாக நல்லா இருக்கும். இப்போ பச்சை பயிர் தோசை ரெடி ஆயிடுச்சு. இந்த தோசைக்கு ஒரு சட்னி சாம்பாரோட நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நல்ல ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங்.